எழுபத்தி ஐந்து நாட்கள் மட்டும்தான் உங்களுக்கு இந்த பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சாட்டர்னின் எஃபெக்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பிளெஸ்ஸிங் அண்ட் டிஸ்கைஸ், ஒரு பெரிய பூன், அதாவது ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்போ இந்த ரெண்டரை வருஷம் ஏழரை சனியில கிட்டத்தட்ட ஒரு இப்போ ஒரு மூணு நான்கு மாதம் வக்கரத்தில் போய்விட்டது. அடுத்த வருடமும் ஒரு மூன்று நான்கு மாதம் வக்கரம் வந்துவிடும். ஒரு ஒரு வருடத்திற்கு பக்கத்தில் குரு பார்வை அந்த சனி பயன் குரு பார்வை அந்த சாட்டர்னின் மேல் வந்து விழுகிறது. இப்போ மற்ற ராசிக்காரர்களுக்கெல்லாம் நீங்க கேட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எஃபெக்ட்ஸ் கம்பேர் பண்ணினா ஜஸ்ட் ஒரு twenty to twenty five percent தான் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த சாட்டானால் கிடைக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இதுவே நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். இப்போ சாட்டான் வந்து நமக்கு ரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தை